Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற பேருந்து பயணம் பார்த்தீங்கன்னா தாம்பரத்துலேருந்து கோயம்பேடு எப்படி போகிறதுன்றதான் பார்க்க போகிறீங்க. இந்த தாம்பரத்துலேருந்து உங்களுக்கு triple one one twenty one series, அதாவது ஒன் டுவெண்ட்டி ஒன் எஃப் மூலக்கடை போகிற Bus மட்டுமே இல்லைங்க, உங்களுக்கு செவன்ட்டி ஜே செவன்ட்டி we கூடுவாஞ்சேரிலேருந்து கோயம்பேடு போகிற பஸ்ஸுன்னு நிறைய பஸ்ஸஸ் இங்கேருந்து உங்களுக்கு கோயம்பேடுக்கு அவைலபிளாக இருக்குது. இப்போ வாங்க இந்த கோயம்பேடு எப்படி போய் ரீச் பண்ணலான்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எல்லாமே உங்களுக்கு தாம்பரத்தில் வர்ற வண்டி கோயம்பேடு Bus ஸ்டாண்டுக்கு ஸ்ட்ரெயிட்டாகவே போயிருங்க. இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாம்பாக்கத்துலேருந்து டுவர்ட்ஸ் மப்சல் வழியாக தான் கோயம்பேடு போய் ரீச் ஆகும். இங்கே நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது நம்பர் செவன்ட்டி ஆவடி போகிற பஸ்ஸில் ஏறி தாங்க இப்போ கோயம்பேடு இறங்க போகிறேன். வாங்க இந்த ஜேர்னி எப்படி இருக்குன்றத நம்ம பார்க்கலாம். இந்த செவன்ட்டி பஸ்ஸஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸலேட்டர்லேருந்து இறங்கி வந்தோடனே ஃபஸ்ட்டு ஷெட்லேயே நிற்கும், அவைலபிளாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே வியூவர்ஸ், இங்கே தாம்பரம் Bus ஸ்டாண்டில் உங்களுக்கு Bus அவைலபிளாக இருக்குது. இந்த Bus ஒரு சாதாரண கட்டண பேருந்து Bus தாங்க. அக்கா ஏறுங்க, வாங்க நம்ம இந்த பஸ்ஸில் ஏறிட்டோம், ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த ஜேர்னி இங்கே தாம்பரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. இந்த பஸ்ஸோட டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபிஃப்டீன் ருபீஸ் தாங்க. இப்போ Bus உள்ள என்ட்ரு ஆகிறதாங்க அறிஞர் அண்ணா பேருந்து நிறுத்தம், அதாவது தாம்பரம் செனட்டோரியம் Bus ஸ்டாண்டு. இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு வாலாஜாபாத், ஸ்ரீபெரும்புதூர், வேலூருக்கு எல்லாமே பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குங்க. தாம்பரம் செனட்டோரியம் தாண்டி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வரப்போகிறது குரோம்பேட்டை தாங்க. இப்போ Bus உள்ள என்ட்ரு ஆகிறது தான் குரோம்பேட்டை Bus ஸ்டாப்புங்க. குரோம்பேட்டையில இருந்தும் இப்போ Bus ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு தாம்பரத்துலேருந்து கோயம்பேடுக்கு நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்கறது தாங்க Chromepet Saravana stores bus stop. இங்கேருந்து கிண்டியே பார்த்தீங்கன்னா டென் கிலோமீட்டர்ஸுங்க. குரோம்பேட்டைக்கு அடுத்ததாக இப்போ Bus உள்ள என்ட்ராவர் தான் பார்த்தீங்கன்னா பல்லாவரம். எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்கறது தான் பம்மல், அனகாபுத்தூருக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழி. இப்போது அடுத்ததாக Bus நிற்க போகிறது பல்லாவரம் Bus ஸ்டாப்புங்க.
பல்லாவரத்துக்கு அடுத்ததாக உங்களுக்கு டூ கிலோமீட்டர்ஸ்லேயே இருக்கிறது தான் Chennai ஏர்போர்ட்டு. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு. அடுத்ததாக வரப்போகிறது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டொமஸ்டிக் ஏர்போர்ட்டுங்க. அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் Bus ஸ்டாப்புங்க. இந்த ஏர்போர்ட் Bus ஸ்டாப்பில் நீங்கள் இறங்குனீங்கன்னா பக்கத்துலேயே மெட்ரோ ட்ரெயின் இருக்குது. இதில் நீங்கள் ட்ராவல் பண்ணி உங்களோட டைமிங்கை சேவ் பண்ணலாங்க. பட் ஃபேர் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் ஈவினிங் டைம்லேயோ இல்லை மார்னிங் டைம்லேயோ சிட்டிக்குள்ளே வர்றது போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டைம் தான் எடுக்கும். இப்போ உதாரணமாக சொல்லணுன்னா நீங்கள் ஆலந்தூர்லேருந்து கிட்டத்தட்ட சென்ட்ரல் போகணுன்னா கண்டிப்பாக ஒரு forty minutes forty five minutes ஆகுங்க. இதுவே நீங்கள் மெட்ரோவில் போகிறதா இருந்தால் கண்டிப்பாக டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் ரீச் பண்ணிடலாம். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த மீனம்பாக்கம் Bus ஸ்டாப் தாண்டி தாங்க போயிட்டுருக்கோம். ட்ராவல் வைஸ் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு. ஒயிட் போர்டுன்றதுனால ஃபேர் ரொம்பவே கம்மிங்க. இப்போது நம்ம கிராஸ் பண்ணுறது வணக்கம் Chennai. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த ஆலந்தூர் Bus ஸ்டாப். இதை ஆசர்கானா Bus ஸ்டாப்னு சொல்லுவாங்க. ஆசர்கானாலேருந்தும் இப்போ Bus ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஆசர்கானா தாண்டின உடனே உங்களுக்கு வர்றதாங்க இந்த கத்திப்பாரா பிரிட்ஜு. இதில் லெஃப்ட் ஹேண்ட் சைடு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு டுவர்ட்ஸ் கிண்டி போகிறவங்கெல்லாம் போகலாம். நம்ம ஸ்ட்ரெயிட்டாக கோயம்பேடு தாங்க போக போகிறோம். இப்போ இந்த கத்திப்பாரா பிரிட்ஜு ஏறி இறங்கின உடனே நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்க்கறதாங்க ஒலிம்பியா ஐடி பார்க். அடுத்ததாக Bus நிற்க போகிறது இந்த Olympia tech park bus stop தாங்க. ஒலிம்பியா டெக் பார்க் தாண்டின உடனே இருக்கிறது தான் இந்த ஈக்காடு மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன். இதை ஈக்காட்டு தாங்கல் Bus ஸ்டாப்னு சொல்லுவாங்க. இப்போ Bus நிற்கிறதாங்க அம்பாள் நகர் Bus ஸ்டாப். அம்பாள் நகருக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த காசி தியேட்டர் பிரிட்ஜுங்க. பிரிட்ஜு ஏறி இறங்கின உடனே உங்களுக்கு வர்றதான் காசி தியேட்டர். காசி தியேட்டர் முடிஞ்ச உடனே அடுத்ததாக Bus இப்போ நிற்க போகிறதாங்க K K Nagar B S N L office bus stop. இப்போ நீங்கள் பார்க்குறதாங்க இந்த அசோக் நகர். இங்கே போர்டு கொடுத்துருக்காங்க K K Nagar left hand side one கிலோமீட்டர்னு. நீங்கள் லெஃப்டில் போனீங்கன்னா உங்களுக்கு இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் வருங்க. ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. இப்போது அடுத்ததாக Bus நிற்கிறதான் பார்த்தீங்கன்னா அசோக் நகர் Bus ஸ்டாப்புங்க.
இதுக்கு பின்னாடியே இருக்கிறது தான் Ashok Nagar metro railway station. இப்போது உங்களுக்கு அடுத்ததாக Bus வடபழனி நோக்கி தாங்க போயிட்டுருக்கு. இந்த Bus ட்ராவல் பார்த்தாலே உங்களுக்கு ஓன் வெஹிக்கிளில் வரும்பொழுதும் கோயம்பேடு எப்படி வரணுன்றது நல்லாவே தெரியுங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குற இந்த புத்தூர் போன் ஜாயிண்ட் சென்டர் தாங்க வடபழனி. இப்போது சிக்னல் தாண்டி நிற்கிறது தாங்க வடபழனி Bus ஸ்டாப். நீங்கள் வடபழனி முருகன் கோவில்லாம் போகணுன்னா இந்த பிரிட்ஜுக்கு கீழே லெஃப்ட் ஹேண்ட் சைட் போய் ரைட் கட் பண்ணிங்கன்னா இருக்குங்க. பிரிட்ஜு ஏறி இறங்கின உடனே இருக்கிறது தான் எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டல். அடுத்ததாக நீங்கள் பார்க்கறது தான் அரும்பாக்கம் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன். இந்த ரூட்டு நம்ம ஆக்சுவலி நிறையவே பார்த்துருக்கோங்க. அரும்பாக்கத்துக்கு அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறதாங்க M M D A bus stop. Okay viewers, இப்போது தாம்பரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி நான் இங்கே கோயம்பேடு வந்து ரீச் பண்ணிட்டேன். ட்ராவலிங் டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் ஹவர் டென் மினிட்ஸ் ஆச்சுங்க. ஃபேரும் ரொம்பவே கம்மி, ஒரு நல்ல ஜேர்னியாக இருந்தது. நீங்களும் Chennai வரும்போது தாம்பரத்துலேருந்து கோயம்பேடு வரத்துக்கு இந்த மாதிரி பஸ்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இறங்கிட்டு உங்ககிட்ட பேசுகிறேங்க. ஓகே வியூவர்ஸ், தாம்பரத்தில் ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இப்போது கிட்டத்தட்ட கோயம்பேடு வந்து ரீச் பண்ணிட்டேன். உண்மையிலேயே ஜேர்னி வைஸ் ரொம்பவே சூப்பராக இருந்தது. நிறைய பஸ்ஸஸ் உங்களுக்கு தாம்பரத்துலேருந்து இந்த கோயம்பேடுக்கு அவைலபிளாக தான் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Pebbles Tamil.